அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, போன வீடியோவில் நாம் வந்து சிம்ம லக்னம் ப்ளஸ் பன்னெண்டு ராசினருக்கான வெற்றி ஹோரைகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் கன்னி லக்னம் ப்ளஸ் பன்னெண்டு ராசினருக்கான வெற்றி ஹோரைகளை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, அதுக்கு முன்னாடி ஒரு தகவல், சின்ன தகவல் சொல்ல விரும்புகிறேன். எங்கள் மாப்பிள்ளை வந்து ஆஸ்ட்ரோ ஹோராஸ் இன்னும் ஒரு சாஃப்ட்வேர் ஆப் டெவலப் பண்ணியிருக்காரு. இது வந்து ஜோதிட சம்மந்தப்பட்ட ஆப் தான். இதில் ராசி கட்டம், ராசி ல சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், கிரகங்களின் டிகிரி, ஹோரைகள், ராகு காலம், யமகண்டம், அன்றாட பயன்பாட்டுக்கு மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இந்த ஆப்பில் இருக்குது. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கட்டணம் இல்லாத ஆப் தான். அதனால் தாராளமாக டவுன்லோட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த ஆப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இப்போ வாங்க நண்பர்களே, நாம் வந்து அந்த விஷயத்தை பார்ப்போம். அதாவது கன்னி லக்னம் ப்ளஸ் பன்னெண்டு ராசினருக்கான வெற்றி ஹோரைகளை பற்றி பார்ப்போம். நண்பர்களே, கன்னி லக்னம் ப்ளஸ் பன்னெண்டு ராசினருக்கான வெற்றி ஹோரைகள். கன்னி லக்னம் ஒன்று, கன்னி லக்னம் மேச ராசி. இவங்க வந்து சுக்கிரன், சூரியன், வளர்ப்பிறை சந்திரன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். ரெண்டு, கன்னி லக்னம் ரிஷப ராசினர் வந்து சுக்கிரன், வளர்ப்பிறை சந்திரன், புதன் மற்றும் சனி ஹோரைகளை பயன்படுத்தலாம். கன்னி லக்னம் மிதுன ராசிக்காரங்க வந்து வளர்ப்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், சனி மற்றும் சூரியன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். நாலு, கன்னி லக்னம் கடக ராசியினர் வந்து சூரியன், வளர்ப்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். ஐந்து, கன்னி லக்னம் சிம்ம ராசிக்காரங்க வந்து சூரியன், வளர்ப்பிறை சந்திரன், புதன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். ஆறு, கன்னி லக்னம் கன்னி ராசிக்காரங்க வந்து சூரியன், வளர்ப்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், சனி இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். ஏழு, கன்னி லக்னம் துலா ராசிக்காரங்க வந்து வளர்ப்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், சனி இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். எட்டு, கன்னி லக்னம் விருச்சிக ராசிக்காரங்க சூரியன், வளர்ப்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். ஒம்பது, கன்னி லக்னம் தனுசு ராசிக்காரங்க சூரியன், வளர்ப்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், சனி இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். பத்து, கன்னி லக்னம் மகர ராசிக்காரங்க வளர்ப்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், சனி இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். பதினொன்று, கன்னி லக்னம் கும்பராசிக்காரங்க வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், சனி இந்த ஹோரைகளை பயன்படுத்தலாம். பன்னிரெண்டு கன்னி லக்னம் மீன ராசிக்காரங்க சூரியன், வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன், இந் சனி மற்றும் சனி இந்த ஹோரைகளை பயன்படுத்தி வெற்றி காணலாம். வெற்றி காணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.